K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விற்பனை பதிவுகள் இருக்குது. ஜோடி காலக்கண்ணுகள், மயிலக்கன்று நல்ல நிறக்கால் சுத்தத்தில் இருக்குதுங்க. அது ஒரு காராம்பஸ் கன்றுங்க, ஒரு செவலை காலக்கண்ணுங்க, ஒரு மயில கெடாரி கன்று. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். ஒரு மயில காலக்கன்று என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் பார்த்து பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகள் பெரியதாகவும் சின்னதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது இயற்கையான விஷயம். அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. என்ன விவரங்கள், என்ன வயசு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லி போடுறோம். அதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு எட்டு மாத கன்று நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு மாத கன்று ரேஞ்சில் நீங்கள் மனசில் நினச்சிருக்கலாம். அதை நேரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் கன்று வந்து ஃபோட்டோவில் பார்க்குறத விட சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதமான மயிலக்கண்ணுங்க. ஸோ குவாலிட்டியான கன்று, நல்லா ரத்த முலாய்ம்பில் மயிலக்கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க, நந்தி சிலையாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணில் எல்லா குறிவரையும் இருக்குதுங்க. அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வரும். குறைப்பொழுது கிடையாதுங்க, களைச்சொல்லி கிடையாது, எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது ரெண்டு ஃபார்ம் இருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய வச்சுருப்போம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. இந்த கண்ணோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, காங்கேயம் கன்று, கெடாரி கன்றுங்க. எல்லா சுழிகளும் சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பழுதுகள் கிடையாது. கன்று நல்ல பெருமாடாக வந்து சேரும். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று கிடாரி கன்றுங்க. அச்சில் நல்ல கன்றுங்க, நந்தி சிலையாட்டு இருக்கும். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க, இந்த மாதிரி கன்றுகள் தேடிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிட்டு மற்ற விவரங்கள் எல்லாமே கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நம்மளுடைய விற்பனை பதிவில் வரக்கூடியது இன்ஸ்டாகிராம்லேயும் சரிங்க, ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோவிலும் சரி, நம்ம கொடுத்துருக்கிற தொடர்பு என்ன வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் என்ன எண் கொடுத்துருக்குறோமோ அதே வந்து நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பதிவுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரே நம்பர் தானுங்க. மாடுகள் கன்றுகள் நம்ம இடத்துக்கு வாங்கிட்டு வரோம். சொந்தமாக வாங்கிட்டு வந்து அதை என்ன சுழி சுத்தம், மற்றபடி ஏதாவது கடுத்தார சுத்தல், ஆணை அசைவு, தலை சுத்தல், வேறு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்குதா, தவிடு அடர்த்தீவனம் எப்படி கொடுக்குது, அதாவது சுழி ஏதாவது வந்து சந்தையில் ஏதாவது வாங்கினோம்னா ஒட்டி கொடுத்துருவாங்க ஒரு சில இடத்துல. அந்த மாதிரி ரெண்டு சுழி இருக்கிறத ஒரு சுழியாக பண்ணிடுவாங்க. அது எல்லாமே ரெண்டு நாள் வச்சுருந்து தெளிவுபடுத்தி பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம நேரில் அது கூட ரெண்டு நாள் புழங்கினதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போடுறோமுங்க.
அதனால் நம்ம நம்பரும் அதே மாதிரி தான், எந்த கன்ஃபியூஸும் இல்லாமல் ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து வெவ்வேறு பதிவுகளை பார்த்துட்டு அதை அதில் இருக்கிற நம்பரை நோட் பண்ணாமல் நம்மளுடைய நம்பரை வந்து பார்த்துட்டு கூப்பிட்றீங்க. அதை வந்து கொஞ்சம் சரி பார்த்து கூப்பிட்டுக்குங்க. நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐநூற்றி பதினாறுங்க. இந்த நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்புக்கும் பயன்படுத்துகிறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதே நம்பர் தான் வச்சுருக்கிறோம். தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி பதினாறுங்க. வீடியோ பதிவில் விற்பனை பதிவில் இப்போ ரெண்டாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி மயிலை கன்று காலக்கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே நல்லா கருமணி மயிலையாக வரக்கூடிய கன்று. நாளைக்கு காயடித்து காது வாட்டி விட்டோம் அப்படின்னா ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை கன்று போல் தெளிவான நல்லா ஒரு மயில காலையில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நிறக்கால் சுத்தம் இருக்குது. தாடகுடி தொங்கல் கிடையாதுங்க. கால் கருப்பு இருக்குது. பின்மாடு வால் சொன்னோம், நெட்டு நீளம், அடிவேர் தொங்கல் இல்லாமல் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாலு கொம்புகள் ஒரே மாதிரி கொம்பு முக லட்சணத்தில் இருக்குதுங்க. கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான லட்சணத்தில் இருக்கக்கூடிய கன்று. பின்மாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு வருடம் ஆகுதுங்க. ரெண்டும் மயிலக்கன்று காலக்கன்று. காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா தெளிவான காலையில் வந்து சேரும். கொம்புகள்னாலும் முன்னதும் பின்னதும் இல்லாமல் ஒரே மாதிரியாக தோல் நைஸ் ரெண்டுக்குமே நல்லா தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் மயிலக்கன்று ஒரு ஜோடியில் இன்றைக்கி தான் வந்து நம்மளால் கொண்டு வந்து போட முடிஞ்சுதுங்க. நல்ல கண்ணாக கிடச்சிருக்குது. தனித்தனியாக வாங்கி சேர்த்துன கன்று தானுங்க. உயரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை படி அனுசரித்து முன்ன பின்ன வரும். ஒரு வருடத்துக்கு உண்டான வளர்ச்சி இருக்கும். கொம்புதலையிலையும் நல்லா அருந்தாடையில் கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட்டுவிடாமல் கால் கருப்பு நாலு முன்னத்தாங்கால் நாலுலேயுமே தெளிவான கட்டுவிடாமல் கருப்பு இருக்குங்க. நாளைக்கு ஒரு நல்ல பணம் ஆகக்கூடிய மாடு ஒரு ரெண்டு பல் தரத்தில் நம்ம விற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சொன்ன விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்றுங்க ரெண்டும். இந்த ஒரு வருடமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் பார்க்குறதுங்க செவலக்கன்று காலக்கண்ணுங்க. வயது ஒரு வருடமாச்சு. ஒரு பதினொன்றரை டு பன்னெண்டு படி உயரத்தில் இருக்குங்க. பதினொன்றரை படி கெட்டியாக வரும். ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் நம்ம அளக்கும் போது ஒவ்வொருத்தர் கை ஒவ்வொரு மாதிரி அளவு இருக்கும். அதனால் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தோல் நைஸ் இருக்கும். தாடை அறந்தாடையில் தான் இருக்குதுங்க. ரெட்டை நாடி தாடை கிடையாது. நல்ல ஒத்த நாடியான நல்ல மெலிசான தாடை. தோல் நைஸ் நல்லாயிருக்கு. பின்மாடு வால் சன்னம் வாழை இருக்கும். கையால் லோக்கம் கொம்புதலை கண்ணாமொழி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். கொஞ்சம் வாடலாக அதாவது வயிறு நம்பாமல் இருக்கிறதுங்காட்டி வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் மெலிசாக தெரியும். கன்று வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்று, நல்ல தோல் நைஸான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் செவலையை வந்து சேராது. ஒரு சிலர் வந்து ரத்த செவலையாக இருந்தால் வேண்டாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக சொல்கிறோம். ரேஸுக்கு வண்டி பழக்கத்துக்கு கொஞ்சம் ஒத்து வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. டார்க் செவலை கிடையாதுங்க. நல்ல லைட்டான சந்தன கலராக வரக்கூடிய செவலைங்க. அருந்தாடை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. குறைப்பொழுது கிடையாது. கழிப்புச்சுழி கிடையாது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் இருக்கும். குழாம்புனாலும் தெளிவான கருப்படி சுற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு வந்து இருக்குங்க. நல்லா படபடப்பு சுறுசுறுப்பான கன்று. கொம்பு தலையில் நல்லா சுருக்குன்னு இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம்.
விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே வந்து நம்ம ரெண்டு கன்று வாங்கிட்டு வந்திருந்தோமுங்க. அந்த ரெண்டில் வந்து ஒரு கன்றை கொடுத்துட்டோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் போட்டிருந்தோமுங்க. இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் போட்டிருந்தோம். இன்றைக்கி அவ்வளோ விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. ஏன்னா இது கூட வாங்கிட்டு வந்த கன்று கொஞ்சம் சேர்த்து வித்துருச்சு. அதனால் அந்த விலையை மைனஸ் பண்ணி இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு முப்பது ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஒரு இருபத்தொம்போது ரூபா ரேஞ்சு முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை. உங்களுக்கு காலையில் நேரம் நம்ம வீடியோ எடுத்துங்காட்டி வயிறு நம்பாமல் இருக்கும். அந்த கண் ஆனால் சுழி சுத்தத்தில் மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்க. வாய்க்கடிச்சு நல்லா இருக்குது, தவிடு குடிச்சிக்கிறது எந்த தொந்தரவும் இல்லை. நெத்தி நல்லா அருமையான நெத்தி இல்லைங்க. கொம்பு தலையில் சூப்பரான கொம்பு தலையாக வந்து சேரக்கூடிய கன்று. விற்பனை விலை இருபத்தொம்பது ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கன்றுகளை பொறுத்தளவுக்கு நேரில் பார்த்துக்கணுன்னாலும் நீங்கள் முன்கூட்டியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வாங்க. அப்புறம் ஆன்லைனில் நம்ம எப்பவும் போல் ரெகுலராக வாங்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு தெரியுங்க. புதுசாக வாங்குறவங்களுக்காக நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறோம். வீடியோ பார்க்குறீங்க, மாடுகள் கன்றுகள் பிடிக்குது அப்படின்னா நீங்கள் தெளிவான முடிவெடுத்த பிறகு ஒரு முறைக்கு நாலு முறை தெளிவாக முடிவெடுத்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம விலை பேசி முடிச்சதுக்கப்புறம் அட்வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடணுங்க. அட்வான்ஸ் பண்ணால் தான் நம்ம மாடுகள் கன்றுகள் நிறுத்தி வைக்க முடியும். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதை வந்து தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. ஆனால் ரெண்டு மணி நேரம் கழித்து பண்ணுறோம், ஒரு மணி நேரம் கழித்து பண்ணுறோம்னு ஒரு சிலர் சொல்லும்போது அந்த மாதிரி நம்ம டைம் கொடுக்க முடியாது. வீடியோ போட்டோம்னா ரெகுலராக பார்த்துட்டு இருப்பாங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சதா வருது அதை புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்ப நிறைய வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு நாலாயிரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா வியூஸ் போகுது. அதில் வாங்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் வந்து வேணும்னா கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்தில் இதை தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மயிலக்கன்று, காலக்கன்று, நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும், கைகால் ஊக்கம், எலும்பு கணம் எல்லாமே இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வாய் கடிச்சு தீவனம் அண்டை தீவனத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் சரியாக தவிடு எடுத்துக்கலைங்க, எந்த தீவனமே சாப்பிடல. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து நல்லா நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இடம் மாறி வரும்போது இந்த மாதிரி தண்ணி குடிக்காமல் போகிறது, தவிடு குடிக்காமல் விடுறது, ரெண்டாவது போடுற தீவனத்தை வந்து சாப்பிடாம மேலே போட்டு படுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து இயல்பான ஒரு விஷயம். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல ஹெவி சைஸாக வருங்க. பெண் மாடு, வால் சன்னை எல்லாமே இருக்குது. நல்ல ரெட்டநாடி மாடு, நல்லா ஹெவியாக நல்லா உங்களுக்கு நல்லா குண்டடித்த மாதிரி பெரிய மாடாக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இது முப்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் சொல்லிக்கிறோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வரவங்க எப்பவும் போல் நேரில் வரனாலும் வாங்க. அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி கொடுத்துர்லாங்க.
வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஒரு காங்கை மாட்டுக்கு காங்கிரஸ் தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கை மாடு எந்த அளவுக்கு சுழி சுத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான சுழி சுத்தத்தில் இருக்குது. காங்கை மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு ஊசிகள் தான் போட சொல்கிறாங்க ஊசி போடுற நண்பர்கள். ஆனால் வந்து போடும்போது அது என்ன இருக்கோ அந்த ஊசி போட்டு போடுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து இந்த இடவெட்டு கிராஸ் கண்ணாக பிறக்குதுங்க. காங்கை மாட்டில் பிறந்த கன்றுங்க, கெடாரி கன்று, நல்ல பால் வெண்மையில் வந்து சேரக்கூடிய கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா கலப்பினம் அப்படிங்கிறது காங்கேய மாடும் காங்கிரஸ் தார்பார்க்கரும் வந்து பார்த்திங்கன்னா கலப்பினம். இது வந்து காது அந்த மண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கொம்பெல்லாம் வந்து காங்கிரஸ் தார்பார்க்கர் மாதிரி இருக்கும். ஆனால் உடம்புல நல்லா நைஸ் குவாலிட்டி, தோல் நைஸுங்க, நல்லா ரோஸ் கலரில் வரும். அரை மடிகாம்பு இல்லை காது உள்மடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் வரும். காங்கேயமும் தார்பார்க்கர் காங்கிரஸ் அந்த மாதிரி கிராஸ் ஊசி போட்டு பிறந்த கன்று கெட கெடாரி கன்றுங்க. நல்ல நீளம் இருக்குதுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரியில் வந்து உங்களுக்கு தலையீத்துலேயே வந்து ஒரு மூணு மூணு லிட்டருங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கறவைத்திறன் இருக்குங்க. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோஸ் கலரில் நல்ல மடிகாம்பு சுத்தம் நல்லா இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு பால் வெண்மையில் ஒரு வட இந்திய கிராஸ் காங்கேயம் ரெண்டும் சேர்ந்து பிறந்த கன்று ம கிடாரி கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. இந்த கன்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அஞ்சாறு மாதம் நல்லா மேய்ச்சோம்னா வந்து பயிராகிக்கும். அதுக்கப்புறம் என்ன சேர்க்கும் பண்ணோம்னா டக்குன்னு வந்து செனை நின்றுக்குமுங்க. நல்ல வெய்ய வேக்காடுக்கு ஏற்ற கன்று, நல்ல உடம்புல நல்ல ஃபிட்னஸான உடம்புல இருக்கக்கூடிய கன்றுங்க. திமிழ் மட்டும் இருந்ததுன்னா இந்த கன்றுக்கு வந்து இப்போ ரெட்டை திமிழாக இருந்ததுன்னா கண்ணோட ச லட்சணமே வேறு மாதிரி இருந்திருக்கும். இருந்தாலும் அதோட விலையும் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிருக்கு. நார்மலாக இருக்குதுங்க. காங்கேய மாட்டுக்கு பிறந்த காங்கிரஸ் கன்று, ஊசி போட்டு பிறந்த கன்று. விற்பனை விலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க.
வீடியோவில் வந்து பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல நெட்டு நீளம், சுழி சுத்தம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பார்க்குறதுக்கு நல்லா ப்ரௌனிஸாக இருக்குது. இது எப்போ கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் முடிகள்லாம் கழிஞ்சு வரையில் முகத்தில் இருக்கிற மாதிரி நல்லா கருமுடி வந்துடும். அதே மாதிரி கால் கருப்பு அந்த எல்லாமே தெளிவாக வந்துடுங்க. கண்ணுக்கு ஏழு மாதம் ஆச்சு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று. கலர் கம்மியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தற்போது விலையும் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். இதே வந்து ஜெட் பிளாக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக இருபத்தொரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சு விலை வருங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போது கொஞ்சம் ஜெட் பிளாக்காக இருக்கும், அதுக்கப்புறம் நிறம் மாறும், மறுபடியும் வந்து அந்த வயசு வரும்போது ஜெட் பிளாக் ஆகிக்குங்க. இது வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் பிறந்தது, மேலே வர வர ப்ரௌன் ஆகி அதுக்கப்புறம் அப்படி மீண்டும் பால் முடியெல்லாம் மறந்து ஒன்று கொட்டி வரும்போது உங்களுக்கு வந்து ஜெட் பிளாக்காக வந்து சேருங்க. இதுக்கு வந்து இன்னொரு மூணு நாலு மாதம் டைம் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் கழுவி விட்டு வந்துட்டுருந்தோம்னா நல்லா சுத்தமான கருப்பாக காராம்பஸாக வந்து சேர்ந்துடும். மற்றபடி காம்பு, காது, நாக்கு அப்படிங்கிறது எல்லாமே கருப்புங்க. ஏழு மாதமான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்று, நல்லா நெட்டு நீளத்தில் வரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ரெண்டாவது ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பத்தாவது கிலோமீட்டரில் கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துக்குமே நேரில் வரவங்க லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு வாங்க. பேருந்து நிலையமே வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக பேருந்து நிலையம் வந்தீங்கன்னா உங்களை பிக்கப் பண்ணிக்கிற உண்டான வாகன வசதி நம்மளே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். இந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரியான தேதியை பதிவு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோங்க. நன்றி, வணக்கம்.